Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த உன்னத பலன் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளினுடைய வார்த்தையை நாம் கவனிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் பார்ப்போமானால், இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியில இருள் நிறைந்திருக்கிற ஒரு உலகம். இந்த பூமியில முழுவதும் இருளால் இப்பொழுது சூழ்ந்திருந்தாலும், இருள் என்று சொல்லப்படுகிறது ஆவிக்குரிய அந்தகாரத்தினுடைய இருளை குறித்து நான் சொல்லுகிறேன். இப்போ இந்த இருள் நிறைந்திருக்கக்கூடிய எங்க பார்த்தாலும் பில்லி சூனியங்கள், பகை, விரோதங்கள், கசப்புகள், வைராகியங்கள், கொலைக்குரிய எண்ணங்கள், மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்கிற ஒரு சிந்தைகள், இப்படிப்பட்ட காரியங்களை தான் நான் இருள் என்று சொல்லுகிறேன். இந்த இருள் நிறைந்திருக்கிற இந்த பூமியில, சமாதானம் அற்று காணப்படுகிற இந்த பூமியில, கர்த்தர் உன்மேல் உதிப்பாரே ஆனால், கர்த்தர் உன்னும் வெளிச்சமாய் மாறுவாரே ஆனால், உன்னுடைய வாழ்க்கையில நீ வெளிச்சத்தின் பாதையில நடக்க ஆரம்பிப்பாய். இருள் இந்த சாத்தானால் இந்த பூமியை மூடப்படுகிறது. இந்த சாத்தானுடைய வல்லமை என்ன செய்கிறது என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு இடத்திலையும் இருளை உண்டாக்குகிறது, அந்தகாரத்தை உண்டாக்குகிறது, நிம்மதியற்ற ஒரு சூழ்நிலை உண்டாக்குகிறது. இந்த சூழ்நிலை மாறுவதற்காகத்தான் வேதத்துல இன்னொரு வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்துல 4வது அதிகாரம் 2வது வசனத்தை நாம் பார்ப்போமே ஆனால், ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். Praise the Lord. Hallelujah. என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொல்லி, நீதியின் சூரியன் என்று சொல்லப்படுகிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதன் தன் சொந்த இரட்சகராக தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அந்த மனிதனுடைய வாழ்க்கையில காணப்படுகிற இருள் எல்லாம் அவனை விட்டு விலகி கர்த்தருடைய பிரசன்னம் அவன் மேல் தங்கியிருக்கும். அந்த பிரசன்னம் அவனை என்ன செய்யும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, அவனை வெளிச்சத்தின் பாதையில அவனை நடக்க பண்ணுகிறது, சமாதானத்தின் வழிகளிலே நடக்க பண்ணுகிறது. என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நீதியின் சூரியனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசன்னம் உங்கள் மேல் தங்கியிருக்கும்படி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே, ஆம் ஆண்டவரே, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று சொல்லி, நீதியின் சூரியனாகிய இயேசுவே, என் பிள்ளைகள் மேல் உம்முடைய பிரசன்னம் இறங்கி வருவதாக. இந்த இருளிலே வழி தெரியாதபடி தடுமாற்றத்தில் இருக்கிற என் அன்பு பிள்ளைகளுக்கு நீர் பாதையை காண்பித்து அவர்களை வெளிச்சத்தில் நடக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். சமாதானத்தின் வழிகள் அவர்களை நடக்க பண்ண வேண்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருந்து வழி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக.